அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அரை கிலோ மட்டன் வச்சு சிம்பிளா ஈஸியா மசாலே அரைக்காம உங்களுக்கு ஒரு குழம்பு வச்சு காட்ட போறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. முடியும்.
எல்லாம் ரெடியாக இருக்குங்க.
ஓகே, குழம்பு வச்சிடலாமா?
குழம்பு வச்சிடலாம்.
சரி, அடுப்ப தெரியுமா?
குக்கர் வச்சிடலாங்களா?
இப்போ அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சாச்சுங்க. அடுத்தது சுத்தமான கடல் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் குழம்புக்கு கடல் எண்ணெய் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி செஞ்சீங்கன்னா இன்னும் குழம்பு நல்லா டேஸ்ட் கூட கொடுக்கும். இப்போ நான் ஒரு ஐம்பது எம்எல் வந்து கடல் எண்ணெய் ஆட் பண்ணி வச்சுங்க. அடுத்தது ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, அடுத்தது நாலு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு. சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேங்க, பெரிய வெங்காயம், இதை சேர்த்துக்கலாம். அடுத்தது இந்த கப்பில் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து. இந்த பெரிய வெங்காயத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் பெரிய வெங்காயம், நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சு சேர்த்திருக்கேன். குழம்பு வந்து இந்த பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணீங்கன்னா இன்னும் குழம்பு இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். நம்ம இன்னைக்கு அரை கிலோ மட்டன் தான் எடுத்து இந்த குழம்பு வைக்க போறோம். இது கூட வந்து சைட் டிஷ்க்கு வந்து தனியா ஒன்றும் பண்ணல. அதனால என்ன பண்ணலாம்னா இந்த ஆமா ஆமா இந்த மட்டனை எடுத்து பெப்பர் ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாமா?
அதையவே எடுத்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆ பண்ணிக்கலாங்க.
சூப்பரா இருக்கும் மட்டன் பெப்பர் ஃப்ரை. ஓகே, வெங்காயம் வதங்கிட்டு இருக்குங்க. வெங்காயம் வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்.
எங்க மட்டன் சூப்பராக இருக்கும் போல இருக்கு.
ஆமா, நம்ம வழக்கமா வாங்குற கடையில தான் வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு வந்து நல்லா பீஸ் பெருசு பெருசா வேணும்னு சொல்லி கேட்டிருக்கேன்.
ம் ம்
சூப்பரா வெட்டி கொடுத்துருக்காரு. நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு மட்டன்.
இன்னைக்கு மட்டன் வெட்ட போனீங்கல்ல, இன்னைக்கு நாளைக்கு biryani க்கு நம்ம ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஆமா,
எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா தேவையானதெல்லாம்?
ஓ இன்னைக்கு எல்லாமே சிக்கன் தவிர எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வெங்காயம், கொத்தமல்லி, புதினா எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தா நாளைக்கு ஆஃபர்ல வந்து வழக்கமா நம்ம பக்கெட் biryani க்கு ஆஃபர்ல வந்து நூத்தம்பது சில்லி சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் வந்து குழம்பு, ரைத்தா, நாலு முட்டை கொடுப்போங்க பக்கெட் biryani யில. கூட எக்ஸ்ட்ரா வந்து சண்டே ஆஃபரா வந்து ஒரு நூறு கிராம் ஒரு சூப்பரான ஸ்பைசியான பெப்பர் சிக்கன் தான் கொடுக்க போறோம்.
பெப்பர் சிக்கன் தரப்போம்.
இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கிங்க. நாளைக்கு நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். பாத்தீங்கன்னா பொன்னிறமா எல்லாம் வதக்க தேவையில்லைங்க, ஒரு கண்ணாடி பதத்துக்கு மேல வந்தா போதும். அடுத்தது பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
இருக்கும்.
ஆயிடுச்சா? Okay okay. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சுங்க. ரெண்டே ரெண்டு பெரிய தக்காளியை நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஈஸிங்க, போட்டு நல்லா மசாலா எல்லாம் வதக்காம ஆட்டாம சிம்பிள் அண்ட் ஈஸியா, ஆனா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இப்ப தக்காளி வதங்கிட்டு இருக்கு, வதங்க வரைக்கும் இருக்கும். மட்டன் பாருங்க, நல்லா நல்லி எலும்பெல்லாம் ரெண்டு மூணு வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷா பீசஸ் வந்து ஒரு மீடியமான பீஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா குக்கர்ல போறனால சீக்கிரம் வெந்துடும். அடுத்து பாத்தீங்கன்னா தக்காளி வதங்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு தக்காளி பிப்டி பர்சன்ட் குக் ஆயிட்டு இருக்குங்க. அதுக்குள்ள ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள். அம்மா தனியாத்தூள் எடுமா, தனியாத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இன்னொரு நல்ல ஒரு கலந்து விட்டுறலாங்க. இப்ப பாருங்க, நல்ல மசாலில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு மேல வந்துருச்சு. அடுத்தது நம்ம அரை கிலோ மட்டனை கழுவி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம்.
சேர்த்தன உடனே நம்ம வந்து வேக வைக்கிறக்கா தண்ணி ஆட் பண்ணக்கூடாதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. ஓரளவுக்கு மசாலா நல்லா வதங்கணும். அது கூட இந்த மட்டனும் சேர்ந்து வதங்கும் போது டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இனியும் டேஸ்ட் நல்லா கூட கொடுக்கறதுக்காக ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மட்டன் மசாலா வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மட்டன் வந்து மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. அடுத்தது இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். ஒன்று ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுட்டு இந்த மட்டன் வேகறக்காக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து அவங்கவுங்களுக்கு தேவைக்களவாக ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் வந்து குழம்பு வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு கெட்டியான ஒரு குழம்பு வேணுங்கிறக்காக நான் அளவாக ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஒரு இடம் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டுங்க. அப்போதான் நல்லா மட்டன் குக் ஆகும். அதுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அஞ்சு விசில் விட்டுட்டு நம்ம வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டு விட்டோங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்க, குழம்பு அருமையா வந்திருக்கு, வேற லெவல்ல வந்திருக்கு பாருங்க. நல்ல ஒரு எண்ணெய் மிதக்க மிதக்க நல்ல கலர்ஃபுல்லா குழம்பு வந்திருக்கு, மட்டன் குழம்பு. இப்போ நம்ம வந்து மறுபடியும் அடுப்பத்தை வச்சு ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் குக் பண்ணலாம். ஒரே ஒரு பொருள் நம்ம போடாம இருக்கோம் எக்ஸ்ட்ராவா, இது கடைசியில் போட்டா தான் நல்லா இருக்கும். அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுட்டு ஒரு ஏழு நிமிஷம் நல்லா குக் பண்ணலாம். நல்ல மணக்க மணக்க ஒரு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்ப குழம்பு பாருங்க, நல்ல ஒரு சாதத்துக்கு ஊத்தி சாப்பிட்ற மாதிரியும் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ஆப்டா இருக்கும். இப்ப ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சமா கொத்தமல்லி இலை போட்டு இறக்கிடலாம். நம்ம எந்த மசாலுமே அரைக்கல, எல்லாமே நம்ம பொடி தான் போட்டிருக்கோம். ஆனா சூப்பரான ஒரு ரிசல்ட் தருங்க குழம்பு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப அருமையா வந்திருக்கு. இப்போ வந்து இப்போ இப்போ பாத்தீங்கன்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியா இருக்கு. எனக்கு இப்படி வேணுங்கிறக்காக அப்படி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பேர் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சும்மா ஒரு கப்ல வந்து தேங்காய், கொஞ்சமா சோம்பு போட்டு அரைச்சி நல்லா ஃபில்டர் பண்ணி ஊத்துனீங்கன்னா இனியும் குழம்பு சூப்பர் டேஸ்ட்ல வரும். முத்தே, ஏ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வந்து பாரு எப்படி இருக்குன்னு பார்த்து சூப்பரா இருக்குன்னு சொல்லு.
ஏங்க
நல்லா இருக்கு மட்டன் குழம்பு. நம்ம வேணும்னா வந்து கொஞ்சம் நம்ம தேங்காய் பால் ஊத்துனா இன்னும் சூப்பரா இருக்கும். டேஸ்ட் பண்ணி பாரு, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குங்க.
ஓகே, ஒரு செமையான மட்டன் குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸிங்க, நீங்க செஞ்சு பாருங்க, சூப்பர் ரிசல்ட் வரும். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இதே மாதிரி எங்க வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.
பாய்.